கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றின் தாதியாக பணிபுரிந்த யுவதியொருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக ரக்வான போலீசார் தெரிவித்துள்ளனர். ககவத்த அந்தன கிராம பகுதியைச் சேர்ந்த இருபது வயதுடைய யுவதியே நேற்றைய தினம் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னர் ரக்வான அலுத்கெல்ல பகுதியில் உள்ள தனது பாட்டியின் வீட்டிற்கு சென்றிருந்த வேளையில் அவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு உயிரிழந்த யுவதியின் தாய் வெளிநாட்டில் பணிபுரிந்து வருவதுடன் மூன்று சகோதரர்கள் தந்தையுடன் வசித்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்த யுவதி அடுத்த மாதம் திருமணம் செய்து கொண்டு இஸ்ரேலுக்கு வேலைக்கு செல்லவிருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த யுவதி உயிரிழப்பதற்கு முந்தைய நாள் தான் திருமணம் செய்யவிருந்த நபருடன் கைத்தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்ததாகவும் இருவருக்கும் இடையில் அடிக்கடி வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் அவரது பாட்டி போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இதேவேளை யுவதியின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக பஹ்வவத்தை ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதுடன் பிரேத பரிசோதனை இன்றைய தினம் வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி முன்னிலையில் நடைபெற்றது. இதேவேளை கிராம உத்தியோகத்தர் பரீட்சையில் சித்தியடைந்து நியமனம் பெறுவதற்கான பயிற்சியில் ஈடுபட்டிருந்த பட்டதாரி யுவதியொருவர் திடீரென்று உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹுன்னஸ்கிரி ரம்புக்பொத்த பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய பிலிக் நக்மா என்கின்ற யுவதியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து தெல்தெனிய வைத்தியசாலையில் மரண விசாரணை அதிகாரி பி கே அபயவர்த்தனாவினால் பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது மூளையில் கட்டி வெடித்து இரத்த கசிவு ஏற்பட்டமையே இந்த மரணத்திற்கு காரணம் என்றும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்த யுவதியின் தந்தை மகள் குறித்து தெரிவிக்கையில், எனது மகள் குன்னஸ்கிரிய சிவனேஸ்வரா வித்தியாலயத்தில் உயர்தரம் வரை படித்தார். அவர் பின்னர் மட்டக்களப்பு பல்கலைக்கழகத்துக்குள் நுழைந்து பட்டப்படிப்பை முடித்து கிராம அதிகாரி பரீட்சையில் தோற்றி அந்த பரீட்சையில் சித்தியடைந்து மெடத்தும்புற பிரதேச செயலகத்துக்கு நியமனம் பெற்றுச் சென்றுள்ளார். அங்கு அவள் பயிற்சியின் போது மிகவும் கஷ்டப்பட்டு படித்தாள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.